வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டென்னிஸ் எல்போ. டென்னிஸ் எல்போன்னா என்னதுன்னு முதல்ல பார்ப்போம். டென்னிஸ் எல்போனா நம்ம வந்து கையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணும்போது, அதாவது இந்த மூமெண்ட்ஸு, இந்த மூமெண்ட்ஸ், இந்த ரெண்டு மூமெண்ட்ஸ் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது இதில் இருந்து வரக்கூடிய எக்ஸ்டென்சார் மசில்னு சொல்லுவாங்க. அந்த கை விரலையும் மணிக்கட்டையும் தூக்குற மாதிரிப்பட்ட மசில்ஸ், இந்த குரூப் மசில்ஸ் வந்து இங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது அதனால் வரக்கூடிய அந்த ஸ்டார்ட் ஆகுதுலேயே அந்த இடத்துலையோ அதை சுற்றி உள்ள இடத்துல கூட வலியை தான் நம்ம டென்னிஸ் எல்போன்னு சொல்லுவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா டென்னிஸ் விளாடுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வலி வருமானு கேட்டால் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் வரலாம். ஆனால் டென்னிஸ் இந்த ராக்கெட் மென்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மூமெண்ட்ஸ், இது கிரவுண்ட் ஷாட் என்னது அந்த மாதிரிப்பட்ட அந்த ஷாட் விளாடுறவங்களுக்கு, அதே மாதிரிப்பட்ட வேலைகள் அதிகமாக செய்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை எப்படி டெவலப் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மூமெண்ட்ஸ் சொன்னோம் இல்லையா, இந்த மணிக்கட்டு மடக்கி நீட்டுறது, இந்த எல்போவை மடக்கி நீட்டுறது, இந்த மாதிரிப்பட்ட மூமெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக பண்ணும்போது இதில் வந்து ஒரு மசில் வரும், எக்ஸ்டென்சார் கார்பை ரேடியாலிஸ் ப்ரீவிஸ். அந்த மசில் வந்து நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டயர்டாகி கொஞ்சம் வீக் ஆகும். ஸோ இதனால் வரக்கூடிய இந்த ஆர்ஜினில் வந்து சின்ன சின்ன மைக்ரோ டியர்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆர்ஜின் பாயிண்ட் அதுன்னா தொடக்க பாயிண்ட். இதனால் என்ன பண்ணுவோம், ரெண்டாவது வந்து அது மசிலும் டயர்டாகி இந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன் இருக்கும்போது நம்ம சாதா எல்போயை மடக்கி நீட்டும் போது அது வந்து நம்ம போன் பாயிண்ட், அதாவது எலும்பில் வந்து அது ஸ்க்ராட்ச் ஆக ஸ்க்ராட்ச் ஆக ஆகும்போது இந்த டியரோடைய அளவு கூடும். அதில் சிலப்போ ஒரு அந்த இன்ஃப்ளமேஷன் லெவலும் கூடும், சிலப்போ நேரத்தில் கால்சிஃபிகேஷனும் நடக்க வாய்ப்பு கூடுதல். சரிங்களா? இதனால் வேறு என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வலி இருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அல்லது அது எரிச்சிட்டு இருக்க மாதிரி தீப்பட்ட புண்ணு இருக்கும் இல்லையா, அதை மாதிரி இருக்கும். அதே அதனால் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது அறிகுறி இந்த அந்த நோயோட அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எதாவது வெயிட் எல்லாம் தூக்க முடியாது, ரொம்ப பலவீனமாக ஃபீல் ஆகும். சரிங்களா? அது மாதிரி டெண்டர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ப்ரெஸ் பண்ணியாச்சுனாலே நல்ல வலி இருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு. சிலப்போ மற்ற நேரத்தில் தெரியாட்டாலும் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா நல்ல வலி இருக்கும். சரி, இதுதான் அதனுடைய சிம்டம்ஸ்.